ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெண்டு பூக்கள், அதுக்கு வித்தியாசத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிச்சிப்பூ. நம்ம ஊரில் இதை பிச்சிப்பூன்னு சொல்லுவோம். இது வந்து நார்மலாக ரொம்ப பெரிய காம்பாக இருக்கும், நல்ல மணமணக்கும். நீள காம்பாக இருக்கிறதுனால தொடுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுபோல் பிச்சிப்பூவை அதிகாலையிலேயே பறித்து மொட்டாக பறித்து தொடுத்தாலும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பவளமல்லி செடி. பவளமல்லி செடியில் உள்ள பூவை தான் பார்க்க போகிறோம். இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா மணக்கும். ஆனால் நம்ம பார்த்த பிச்சி பூவை விட எதிர், அதாவது நேரெதிர் பூ அப்படின்னு தான் சொல்ல முடியும். பிச்சி பூ வந்து பியூர் ஒயிட்டில் இருக்கும். இந்த பவளமல்லி வந்து பவளம் போல் ஒரு பாசி, அதாவது கழுத்தில் மாலையாக போடக்கூடிய பாசி கலர் கலராக இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப திண்ணமாக இருக்கும். இந்த பூவை நம்ம அதிகாலையில் பறிக்கலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக பறிக்க முடியாது. நைட்லேயும் ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னால் கண்டிப்பாக இதை பறித்து நூலில் கட்டலாம் அப்படின்னு சொன்னாங்கிறதுக்காக நான் இன்றைக்கி பறித்து பார்த்தேன். அந்த பூவில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூடு மாதிரி இருக்குது. அதில் தான் இந்த பூ, அதாவது பவளமல்லி பூ வருது. இந்த பூவை செடியில் வச்சு நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப பொடிசாக இருக்கும். ஆனால் பறித்த பிறகு பாருங்கள், ஓரளவு நீளமான காம்பாக தான் இருக்கும். ஆனால் இதை காம்பை வந்து தொடுக்க முடியும்னு நான் சொல்ல வரல, அதுவும் ஒரு ஆச்சரியமான விதமாக தான் இருக்குது. அதாவது பாதி சிவப்பு காம்பு வந்து அந்த கூடுக்குள்ளாடி மறைஞ்சிருது. அதுக்கு பிறகு பறித்தா இவ்வளவு நீளமாக அழகாக வருது பாருங்க. இந்த பூவை நான் பறிக்கக்கூடிய நேரத்தில் ஈவினிங் வந்து 6 மணி, 6 மணி நேரத்துலையும் அந்த மொட்டு எல்லாம் அவ்வளவு ஹார்டாக, அதாவது கொஞ்சம் கூட லூஸ் தன்மை நைஸ் தன்மை கொடுக்காம ஹார்டாக தான் இருந்துச்சு. ஒரு வேளையில் நைட்டில் விரிஞ்சிடலாம். ஏன்னா இந்த பூ நம்ம வந்து மரத்திலேயே இருக்கக்கூடிய நேரத்தில் நைட்டில் தான் விரிஞ்சு அந்த இடத்துல நம்ம போகக்கூடிய நேரத்தில் அவ்வளவு மணம், ஒரு கடவுள் கோயிலுக்குள்ளே போனது மாதிரி அவ்வளவு மணமாக இருக்கும் நைட்டில் விரிஞ்சு. ஆனால் மார்னிங் ஒரு 6 மணிக்கெல்லாம் நம்ம போகக்கூடிய நேரத்தில் எல்லாம் தெளிஞ்சு உருந்து கிடக்கும். அதை பிறக்கி தொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த எதழ் எல்லாம் வந்து அப்படியே ஒடிஞ்சு ஒடிஞ்சு போயிடும். அதனால விரிஞ்ச பிறகு அந்த பூவை தொடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இதனால் இன்றைக்கி ஊசியை வச்சு கண்டிப்பாக தொடுத்துடணும் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ஊசியில் தொடுத்து பார்த்தேன். எனக்கு வந்து ஊசியில் தொடுக்கிறதுக்கு உண்மையிலே தெரியாது, நான் தப்பாக தொடுத்துருக்குனாங்கிறது தெரியாது. அதனால நம்ம ஆர்டினரியாக தொடுக்கிற மாதிரி நூல் வச்சு தொடுத்தும் பார்த்தேன். அதுக்கும் இது செட் ஆகலை. ஆனால் தலையில் வச்சா நல்லா மணக்கும். மொட்டாவே ரொம்ப மணத்துச்சு. உண்மையிலேயே பறித்து நம்ம கையில் அந்த டப்பாவுக்குள்ளே வச்சிருக்கச்சிலே அவ்வளவு ஒரு மணம், மொட்டாவே ரொம்ப மணமாக இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு சோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு நான் தொடுத்து வச்சுருந்த இந்த பூ வந்து காலையில் விரியவே இல்லை, ஏமாத்தமாக இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் யாராவது தொடுத்து விரிஞ்சிருந்தாலோ அல்லது நான் தொடுத்திருக்க, அதாவது மொட்டா நூலில் தொடுத்திருக்க விதம் தப்புனாலோ கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.